என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் உள்ள நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாம் விதி என்ற வார்த்தையான வடிவில் தோன்றுவது தான். அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறிய முன்பாகவே உன் மனதில் என்னை என்னாலும் போற்றும் உன் saiappa அறிந்திடுவேன். நேரம் நன்றாக இருந்தால் மனதில் ஏற்படும் சிந்தனைகளும் எண்ணங்களும் நீ எடுக்கும் முடிவுகளும் அதன் பொருட்டே இருக்கும். வானளவில் பரந்திருக்கும் ஆகாயத்திற்கே ஓர் எல்லை இருக்கின்றது. ஓடும் ஓட்டத்தின் வேகத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஓர் எல்லை உண்டு. அது சங்கமிக்கும் இடம். ஜோதியாய் எரியும் நெருப்புக்கும் ஓர் எல்லை உண்டு. அதுவும் சங்கமிக்கும் இடம் சிவம் என்ற ஆத்மா. அலைப்பாயும் காற்று கண்ணில் தெரியாது, அதற்கும் ஓர் எல்லை உண்டு. புயல் என்ற ரூபத்தில் அதுவும் கடல் கடந்து போகும். வாயு என்ற ரூபத்தில் இருக்கும், அதற்கும் ஓர் எல்லை உண்டு, கடந்து போக. ஐம்பெரும் பஞ்சபூதங்களுக்கும் எல்லை என்ற அளவு கடவுள் கொடுத்துள்ளார். இந்த அடிப்படையில் அமைந்ததே இயற்கை. அதன் படைப்பாயிருக்கும் மனிதர்களின் சுக துக்கங்களுக்கு கடவுள் எல்லை வைத்திருக்க மாட்டாரா? ஆயிரம் நீ போராடினாலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் நம்பிக்கையையும் பொறுமையையும் நீ கையாண்டா நீ வாழ்வில் அர்த்தங்களை உணர்ந்து வாழ்வதற்காக போராடிய அனைத்து யுத்தங்களிலும் நீ ஜெயிப்பாய். பயப்படாதே, திகைக்காதே, பதறாதே. விதி உனக்கு எதிரே இருந்தாலும் என் நாமத்தை உச்சரி. உன் வலிகளும் வேதனைகளும் பறந்துவிடும் குழந்தையே. நீ அடையும் தெளிவின் ஒளி ஞானத்தின் ஒளியாயிருக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை. நீ ஜெயமாக நிம்மதியுடன் வாழ்வாய். துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்திருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்துச் செல்வேன். கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். மற்றவர்களின் முதுகில் ஏறி போகாதே. உன் கேள்விக்கான பதிலை நான் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே. நீதான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். என் saiappa என் பிரார்த்தனையை கண்டு கொள்ளவில்லை என்று ஒருபோதும் நீ நினைக்க தேவையில்லை. உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். தக்க சமயத்தில் உனக்கு பதில் வரும். இனிமேல் உடனடியாக உனக்கான பதிலை தருவேன். நீ செய்கின்ற செயல் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை இந்த Sai கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சீக்கிரத்தில் உன் கண்ணீரை துடைப்பேன். வேதனைகளுக்கு முடிவு தருவேன். Sai இல்லாத வேறொன்றும் இல்லை. Sai இல்லாத இடமும் இல்லை. இந்த சாகியை வணங்கி தாழ்ந்தவரும் இல்லை. Sai யாரையும் மறந்ததும் இல்லை. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே.
சந்தனம் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் அதன் மணம் மாறாது. அதுபோலத்தான் நல்ல மனிதர்களின் குணம் வறுமை வந்தாலும் மாறாது. நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் என்றும் ஏற்றம் பெறுவார்கள். வேண்டாத இடத்தில் ஜெயித்து காட்டுவதை விட நம்மை விட்டு கொடுக்காத மனிதர்களிடத்தே தோற்று நிற்பது சிறந்தது. நீ உனது செயலுக்காகத்தான் வருந்த வேண்டுமே தவிர பிறர் கூறுவதை எண்ணி வருந்தாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது குழந்தையே. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை கிடைக்கும் சலுகை. அதை கவனமாக செலவழி. அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவரிடம் காட்டவும். அப்போது தான் மதிப்பு தெரியும் குழந்தையே. தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். கடவுள் உங்களிடமிருந்து அனைத்தையும் எடுத்து உங்களை காலியாக்கும் போது வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் கடவுள் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தருவார். மேலும் அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க தொடங்குவார். கொடுக்க தொடங்கிவிட்டால் அது உங்கள் தலைமுறை தலைமுறையாக தொடரும். என் வாக்கினை நம்பு தங்கமே, கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் இந்த கற்பூரம் கரைவது போல் காணாமல் போகும். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கலங்காதே. அதனை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசியுடன் உனக்கு எல்லா வளங்களையும் கிட்டும்படி நான் செய்வேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாகவும் நிற்பேன். தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் விரும்பாதீர்கள். உங்கள் இயல்பு மாறாமல் இருங்கள். படைத்தவருக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். பெற்றுக்கொள் என் செல்வமே. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற இரு பெரும் ஆயுதங்கள் தேவை. ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று பொறுமை. இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது தங்கமே. உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு. அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். saiappa, எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் புரியவில்லை.
மனமும் உடலும் பலமிழந்து விட்டன. நீயே கதியென்ற ஒன்றைத் தவிர வேறெதுவும் என்னில் இல்லை என்று என்னையே நினைத்து உருகும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். என் நாமத்தை தினமும் பல முறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்து கொள், நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைத்துத் தருவேன். யார் வலிகள் தந்தாலும் அனைத்துக்குமான மருந்து நான் மட்டுமே என்பதை மறந்து போகாதே. உதடு சிரிப்பது ஊருக்கே தெரியும். Sai, என் உள்ளம் அழுவது உன்னை விட்டால் யாருக்கு புரியும் என்ற உன் நினைப்பு எனக்கு புரிகின்றது தங்கமே. உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. ஆனந்தமாக இரு, தெளிவாக இரு, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, ஆரோக்கியமாக இரு, அன்போடு இரு, அமைதியாக இரு, திடமாக இரு, திருப்தியாக இரு, எனக்காக இரு. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது துணிந்து செயல்படு. துணையாக நான் வருவேன். பிரார்த்தனையை தவிர வேறு வழியில்லை. கடவுளைத் தவிர யாரும் கேட்பதில்லை. நானும் வாழ்க்கையை நெருக்கமாக பார்த்திருக்கின்றேன். கஷ்டத்தில் சாயியை தவிர வேறு யாரும் ஆதரிக்கவில்லை. எங்களின் தாயும் தந்தையுமாகவும் அனைத்துமாகவும் இருந்து வழி நடத்தி செல்லும் எம்மை ஆளும் சாயிநாதனே, உன்னிடம் வைக்கும் பிரார்த்தனையே எத்தனை சோதனைகள் பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கும் மனதைரியத்தையும் பக்குவத்தையும் தாரும் அப்பா. எனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் இங்கே வெறுமனே அமர்ந்திருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாயா? என் வார்த்தைகளில் உனக்கு முழு நம்பிக்கை இல்லை. அத்தியாயம் பதினாறு பதினேழை படி, உனக்கான விடை கிடைக்கும். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக இந்த saiappa வருகின்றேன். உன் வாழ்க்கை பயணம் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. நம்பிக்கை கொள். உன் மனபாரத்தை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உன் மனக்கவலையை நான் அறிவேன். உனக்கானதை நிச்சயமாக நீ அடைவா. வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக உன்னுடனே துணை நிற்பேன். கலங்காதே. எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை போக்குவேன். நீ முயற்சி செய்வது எல்லாமே நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடைபெறப் போகின்றது. என்னை நாடி வந்த உன்னை தேடி வந்துள்ளேன். உனக்கு தேவையானதை அளிக்கப் போகின்றேன். மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில் உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் தங்கமே. உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது ஏன் வருத்தப்படுகின்றாய்? சந்தோஷமாக இரு தங்கமே. என்று நீ நினைக்கும் காரியம் இந்த சாகியின் ஆசியோடு நிறைவேறும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நடத்தி காட்டுவேன். பயப்படாதே. இந்த சாகி உன்னுடன் தான் இருக்கின்றேன். ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதீர்கள். உங்களுக்கு தெரியாது அவர்கள் பழைய வழியில் இருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று. உன் பல நாள் கஷ்டம் ஒரு நாள் போகும். அந்த நாள் என்றாக கூட இருக்கலாம் தங்கமே. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன் செல்வமே. உன் வலிகள் எனக்கு தெரியும். நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமைப்போல் உன்னை காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. தைரியமாக இரு. சரிவும் இனி சரித்திரமாகும். வசந்தம் இனி உன் வசமாகும். உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன் கவலைகள் மறைந்து நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்தி தருகின்றேன். காயம் இல்லாமல் கனவுகள் காணலாம். ஆனால் வலி இல்லாமல் வெற்றிகள் காண முடியாத குழந்தையே. எனது கஜானா எப்போதும் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும். அதை ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் என்னை கேட்காமலேயே அள்ளி செல்லலாம். உணவே இல்லாதவர்களுக்கு உணவையும் உணவுப் பொருட்களையும் தானம் செய்வது என் வாயில் இடுவதற்கு சமம். வாழ்க்கையில் நிலையானது அன்பு மட்டுமே. அதன் பாதையில் நீ செல். அதுவே உன்னை என்னிடம் சேர்க்கும். முயற்சியை மட்டும் கைவிடாதே. எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக் கொள்ளாதே. பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேறும் வழியை நீயே உருவாக்கு. உன் வாழ்வை கோபுர கலசமாக உச்சத்தில் உயர வைப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.